I'm very happy about it. And thank you everybody for coming here. பத்தி தனி முறையில் அவங்க கிட்ட நான் பேசி ஸ்டேஜ் வந்து ஜென் மார்டின் அவரோட ஸ்டேஜ் இது. So Jen, you have done a wonderful job in the movie. Music is great, and I think my brother is very lucky to have you as his first music director, and all the songs have come out really well. நானும் கிருஷ்ணா சேர்ந்து உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறோம், அது எங்களுக்கே தெரியும். ஆனாலும் வேற வழி இல்லை, எல்லா பாட்டும் ஹிட் ஆகணும். ஒரு புது டீம் சேர்ந்து படம் பண்ணும்போது
எல்லாரும் அந்த மாதிரி கனவு ஃபர்ஸ்ட் டைம் அந்த கனவை வந்து நிலாவை லைட்டாக தொடுற மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ அப்படியே கட் பண்ணால் 15 வருஷம் கழிச்சு அண்ணன் எங்கள் ப்ரொடியூசராக உட்காந்துருக்காரு. என்ன
Creator, you are really really rocking. Tamil சினிமாவில் வந்து ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா இருக்கு. இப்போ லாஸ்ட் 2-3 வருஷமா பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு பழைய பாடல், அதாவது பழைய ஏதாவது ஒரு பாடலுடைய சூப்பர் ஹிட் பாடலோட சேர்ந்து உங்க படம் வந்ததுன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் தான். எக்ஸாம்பிள் நான் சொல்றதுக்கு உங்களுக்கு தெரியும், லியோல ஆரம்பிச்சு ஓ கருப்பாயி அப்படின்னு ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் குட் பேட் அக்லியில பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னா இந்த நாலஞ்சு சாங் எல்லாம் யூஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியில ஒரு பாடல், மலையர் மம்பட்டியான் பாடல் அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இந்த படத்துக்கு டைட்டிலே வந்து எல்லோரும் ரசிக்கிற ஒரு டைட்டில், ஓஹோ.
People like Krishna sir and Vishnu Vishal sir and Durai sir, all these guys were giving us the opportunity to be in a film like this. This is our first film also, or at least my first film. So thank you so much. Krishna sir, especially working with you was amazing. Like, I'm a first timer and he gave so much room for experimentation, for just train me to like tell me how comedic beats work in the film. So it was very wonderful working with you. And like with Nivashini, Mithila and Rudra, இவங்க நாங்கள் நாலு பேர் ஒரு கேங் மாதிரி ஆயிட்டோம் இந்த ஷூட்டிங்ல. லைக் லிட்ரலி ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணோம். That's why this film is so special and we really had so much fun shooting it. Especially Rudra, I really hope you become a big star because he's
Meet பண்ண வந்தார். வந்துட்டு சொன்னார், எதுவுமே சொல்லலை, கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கு ஒரு ஃபோன் எடுத்து அப்படி கையில் கொடுத்தாரு. அந்த சாங் ப்ளே ஆச்சு. பார்த்துட்டு இருக்கும்போதே சொன்னார், என்னோட ரெண்டாவது மகனை நான் வந்து லான்ச் பண்ணுறோம் அப்படின்னாரு. ஸோ நான் I don't know the story behind this. I said, oh okay, so okay. Now I feel அந்த வார்த்தைக்கான அர்த்தமும் கனமும் எனக்கு இன்னும் வேறையா தெரியுது. அண்ட் We all seek goodness and ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்லதும் இந்த சமூகத்தில் ஒரு நல்லதும் பார்க்கும்போது we are touched. So அப்படியான ஒரு மொமெண்ட்டை தான் நீங்கள் எங்களுக்கு இந்த உங்கள் லைஃப்பை ஒரு மொமெண்ட்டாக எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. It is touched everybody. All of us feel very good about it. So on that note, I'll get into this, whatever that I saw on the screen. So first thing that struck me was the music. Very brilliant. The beat, the rhythm, the sounds, everything was very nice. And சாங்ஸாவுமே வந்து நல்லா ஒர்க் ஆயிருந்து. ஓவரால் அந்த எனர்ஜி, அந்த வைப் ஆஃப் ஒரு young energy is there throughout மியூசிக்கலாக. And the cast who we saw on screen, அவங்க சொன்ன மாதிரி I could sense that they were really friends. அவங்க வந்து it is not like they performed, they done something for the camera. அதுக்கு வந்து டிரெக்டரையும் இந்த கேமராமேனையும் கூட நம்ம மென்ஷன் பண்ணோம், because I didn't feel the camera placed anywhere. It was just they were just having some their own time அந்த மாதிரி இருந்தது. What